எடப்பாடி அமித்ஷாவிடத்திலே அதிமுகவை அடகு வைத்து விட்டார். ஒரே ஒரு ரைடு தான். அவங்க சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணாங்க. உடனடியாக கொண்டு போய் ITC-யில் அடகு வைத்து விட்டு இன்னைக்கு விருந்து கொடுத்து அவர் அனுப்பியிருக்கிறார். அதிலும் இந்த காலகட்டத்தில், போன தேர்தல் ஆதரிச்சல வேற, இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய துரோகத்தை பிஜேபி செய்திருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய துரோகம். இந்த வக்ஃப் வாரியத்தினுடைய சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் அனுபவித்த அத்தனை சொத்துகளையும் புடுங்குவதற்குரிய வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பின்னாடி பேசுகிற தமிழச்சி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதே போல நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை. இத்தனைக்கும் பிறகு அதிமுக அமித்ஷாவோடு தொடர்பு வைத்துக் கொள்வது, கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. காரணம், இந்த கூட்டணியை நம்ம 2021 பார்த்து வெற்றி பெற்றவர்கள் தான் நம் முன்னாடி இருக்கிற கழக தொண்டர்கள். இது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் அந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது அவர்களுக்கு. நம்முடைய ராமதாஸ் அவர் சூட்கேஸுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு தேர்தல் கூட்ட சூட்கேஸ். இப்போ தகராறே அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். ஏற்கனவே வாங்கின சூட்கேஸாக அவர்கிட்ட போய் சேர்க்கலையா, ஆகினால பதவி பிடிங்கி அவரே வச்சுக்கிட்டார். ஆக போன தேர்தலில் இருந்த நிலைமையே வேறு. இன்றைக்கு இந்த மயிலாப்பூர், குறிப்பாக நம்முடைய வேலு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு நிறைவேற்றப்பட்டிருக்கிற காரியங்களை எல்லாம் பார்க்கிற போது இனி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற இந்த தொகுதியிலே வேறு வெற்றி பெற முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த கூட்டம் கூட நம்ம பரபரப்பான நேரத்திலே கூடுகிறது. காரணம், தமிழ்நாட்டுடைய அரசியல் இன்றைக்கு எப்படியெல்லாம் கேவலமாக அதிமுகவினரால் உருவாக்கப்பட்டு விட்டது என்று பார்க்கிற போது நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் இந்த 4 ஆண்டு காலத்திலே ஆட்சி நடத்தி இங்கே மதி கூட பேசுகிற போது மிக வேகமாக சொன்னார், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவர் அல்ல, அகில இந்திய தலைவராக இன்றைக்கு மாறியிருக்கிறார் என்பதை நான் சொல்லவில்லை, எல்லா பத்திரிகையாளரும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு தலைவலியாக இருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் தான் என்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? நம்ம எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய தலைவர் கலைஞரிடத்திலே பாலபாடம் கற்ற தளபதி அவர்கள் தலைவர் கலைஞர் எப்படி ஆட்சி நடத்தினாரோ, தமிழகத்துக்காக குரல் கொடுத்தாரோ, அதே போல இன்றைக்கு தளபதியும் ஒரு வரலாறை படைத்திருக்கிறார். நேரமில்லை, அதனால் உடம்பும் சரியில்லை. ஒன்றிரண்டை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து 1973-74 வரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலும் அனைத்து மாநிலத்தினுடைய சார்பிலே நடைபெறுகிற குடியரசு தினமாக இருந்தாலும் சரி, சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள் தேசிய கொடி ஏற்றுவதற்கு பதிலாக கவர்னர் தான் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் தான் அதில் எங்கள் ஆலந்தூரை தான் சுட்டி காட்டினார். ஒரு சாதாரண நகராட்சி தலைவர் நகராட்சி மன்றத்திலே தேசிய கொடி, நான் ஒரு 20 வருஷம் சேர்மனாக இருந்தேன். சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவர் தினமாக இருந்தாலும் சரி, தேசிய கொடியை அந்த நகராட்சி தலைவர் தான் ஏற்றுவார். ஆனால் மாநில அரசாங்கம் நடத்துகிற சுதந்திர தின விழாவில் கவர்னரே ஏற்றிக் கொண்டிருந்தார். அதை சுட்டிக்காட்டி தலைவர் அவர்கள் அந்த ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் டெல்லியில் அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. குடியரசுத் தலைவர் தான் 2 நாள் ஏற்றிட்டு இருந்தார். ஆனால் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுகிற அந்த நிலை உருவான போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் செங்கோட்டையிலே கொடியேற்றுகிற போது சேஞ்சாஜ் கோட்டையிலே நாங்கள் கொடியேற்றினால் அது என்ன கொடி ஏறாதா என்கிற வகையிலே கலைஞர் அவர்கள் எழுதிய கடிதம்தான் ஒன்றிய அரசு இனி மாநிலங்களிலே சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை முதலமைச்சர்கள் ஏற்றுவார்கள் என்ற உரிமையை 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியா பூராவும் இருக்க முதலமைச்சருக்கு பெற்றுக் கொடுத்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையிலே இன்றைய தினம், நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இது சாதாரண ஒரு விவகாரம் அல்ல. அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகளாகிறது. இந்த 75 ஆண்டுகால அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு ஆர்டிகல் 142 ஆஃப் the constitution, அருமை சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தெரியும், inherent power of the Supreme Court என்று ஒன்று இருக்கிறது. இதுவரையிலே இந்தியா சுதந்திரம் பெற்று எனக்கு தெரிய இந்த 75 ஆண்டு காலத்தில் ஆர்டிகல் 142 கீழே ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது கிடையாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தொடர்ந்த வழக்கிலே தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இன்றைக்கு பெற்று இந்தியா பூராவிலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கெல்லாம் இதுவரையிலே முதலமைச்சர் என்று அழைக்கப்பட்டவர்கள் இனிமேல் நம்முடைய தளபதியை வேந்தர் மு.க. ஸ்டாலின் என்றும் அழைக்கக்கூடிய ஒரு புது நிலை வந்திருக்கிறது.
இது எவ்வளவு பெரிய வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன். ஜெயலலிதாவை பார்த்து இங்கே பெருசா பேசுறாங்க, புரட்சி தாய் வெங்காய வெள்ளை பூண்டுன்றாங்க. ஜெயலலிதா மிக வேகமாக லேடியா மோடியா என்றெல்லாம் பேசியது என்று. ஆனால் அந்த ஜெயலலிதா கூட இந்த சட்டத்தை கொண்டு வந்து வேந்தர்களை, முதலமைச்சர்களை வேந்தராக்குகிற அந்த போராட்டத்திலே வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற்று காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் தான். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவரை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். இங்கே கூட அமித்ஷா ஓடோடி வந்திருக்கிறார். 2 நாளாக என்ன வேலை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமும் கிடையாது, தர வேண்டிய பணமும் கொடுக்கவில்லை, எந்த விதமான சலுகையும் கிடையாது. 2 நாளாக இங்கே வந்து தங்கி எடப்பாடியோடு ஒப்பந்தம் போட்டுவிட்டு போயிருக்கிறார். நான் இனிமேல் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களை யாரும் திட்டக்கூடாது என்று பணிவான வேண்டும். பாவம், அவர்கள் அரசியல் அனாதை ஆகிவிட்டார். அப்ப இல்லாத புள்ள மாதிரி, தாய் தகப்பன் இல்லாத அனாதை மாதிரி ஆயிட்டாங்க. எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. ஆகையினால் அந்த கட்சியினுடைய தொண்டரெல்லாம் இன்றைக்கு வெதும்பி போயிருக்கிறான். காரணம் என்னவென்றால், எடப்பாடி அமித்ஷாவிடத்திலே அதிமுகவை அடகு வைத்து விட்டார். ஒரே ஒரு ரைடு தான். அவங்க சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணாங்க. உடனடியாக கொண்டு போய் ITC-ல் அடகு வைத்து விட்டு இன்றைக்கு விருந்து கொடுத்து அவர் அனுப்பியிருக்கிறார். நான் எடப்பாடியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே 2026 எப்படி நீங்கள் ஓட்டு கேட்கப் போகிறீர்கள்? எந்த அமித்ஷா ஒரிசாவிலே இருக்கின்ற பாண்டியன் ஒரு என்கின்ற ஒரு தமிழ்நாட்டு IAS அதிகாரி, அங்கே இருந்த முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கு மிகப்பெரிய ஆலோசகராக இருந்தார். அந்த ஒரிசாவிலே போய் மோடியும் அமித்ஷாவும் என்ன பேசினாங்க? ஒரிசா மக்களே, உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? ஒரு தமிழன் தான் உங்களை ஆள வேண்டுமா என்று, ஒரு தமிழன் தான் ஒரிசாவை ஆள வேண்டுமா என்று கேட்ட அமித்ஷாவிடத்திலே தமிழ்நாட்டிலே அதிமுக போய் அடகு வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் உருப்படுவீர்களா? தொண்டன் கேட்க மாட்டானா? அந்த கட்சியில் இருக்கிற தொண்டன் கேட்க மாட்டானா? இவருடைய சுயலாபத்துக்காக இன்றைக்கு கொண்டு போய் அங்கே அடகு வைத்திருக்கிறார். இன்னொன்றே அமித்ஷா சொன்னார், தமிழ்நாட்டை சார்ந்தவர் அது இங்கே சூடு சொரணை இல்லாமல் அவருக்கு அவர் பின்னால் போகிறேன் என்று கேட்டதோடு மட்டுமல்ல, அந்த ஜெகநாத் கோயிலில் இருக்கின்ற சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு போயிட்டான்ற மாதிரி பேசினார். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக அமித்ஷாவை கேட்கிறேன், நீ ஆட்சிக்கு வந்து ஒரிசாவில் ஒரு வருஷம் ஆகுது, அந்த சாவி எங்கே இருக்கு? உண்மையிலே நீ யோகியனா இருந்தா நாங்கள் சாவி வச்சுட்டு இருந்தா கொண்டுட்டு போய் ஒரிசாவில் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆக இப்படி பொய்யையும் புரட்டையும் சொல்லி தமிழ்நாட்டிலே எதையாவது செய்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதிலும் இந்த காலகட்டத்தில், போன தேர்தல் ஆதரிச்சல வேற, இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய துரோகத்தை பிஜேபி செய்திருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய துரோகம். இந்த வக்ஃப் வாரியத்தினுடைய சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் அனுபவித்த அத்தனை சொத்துகளையும் பிடுங்குவதற்குரிய வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பின்னாடி பேசுகிற தமிழச்சி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதே போல நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை. இத்தனைக்கும் பிறகு அதிமுக அமித்ஷாவோடு தொடர்பு வைத்துக் கொள்வது, கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. காரணம், இந்த கூட்டணியை நம்ம 2021 பார்த்து வெற்றி பெற்றவர்கள் தான் நம் முன்னாலே இருக்கிற கழக தொண்டர்கள். இது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் அந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது அவர்களுக்கு. நம்முடைய ராமதாஸ் அவர் சூட்கேஸுக்காக காத்து கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு தேர்தல் கூட்டு சூட்கேஸ். இப்போ தகராறே அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஏற்கனவே வாங்கின சூட்கேஸாக அவர்கிட்ட போய் சேர்க்கலையா, ஆகினால பதவி பிடிங்கி அவரே வச்சுக்கிட்டார். ஆக போன தேர்தலில் இருந்த நிலைமையே வேறு. வெஸ்டர்ன் ஸ்டேட் என்று சொல்லப்படுகிற சேலத்திலே இருந்து கோயம்புத்தூர் வரை கடைசி நேரத்திலே 10.5 என்று சொல்லப்படுகிற அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற அவசர கோலத்திலே அள்ளித்தெறித்து ஒரு சட்டத்தை போட்டு ஏமாற்றி எடப்பாடியும் ராமதாசும் மக்களை ஏமாற்றி அந்த பிளாக்ல வரல ஒரு 45 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் அது மிகப்பெரிய பித்தலாட்டம் என்பதை இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வெஸ்டர்ன் பகுதியில் இருக்கக்கூடிய தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வரை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ 100க்கு 90% இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே வர இருக்கிற தேர்தலில் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள்.
நம்முடைய தலைவருக்கு எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கழக தோழர்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்த ஆண்டு இந்த நேரம்லாம் தேர்தல் நடக்கும். ஏப்ரல் மாதத்துலேயே ஃபர்ஸ்ட் வீக்கில், செகண்ட் வீக்லேயே, மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏப்ரல் செகண்ட் வீக் அல்லது தேர்ட் வீக் தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வரும். ஆக அடுத்த ஆண்டு இந்த நேரத்துக்கெல்லாம் நாம் தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆகவே இன்று முதல் கழகத்திலே இருக்கிற அத்தனை தோழர்களும் நமக்குள்ளே இருக்கிற மனமாச்சரியங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் ஒன்றா சேர்ந்தோம்னு வச்சுக்க, எவனும் நம்மக்கிட்ட நின்று கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய கூட்டணியும் வலுவாக இருக்கிறது. இந்தியாவிலேயே ஏறத்தாழ ஒரு 5-6 காலம் அல்லது 8 ஆண்டு காலம் ஒரே கூட்டணி நீடிப்பது என்பது தமிழ்நாட்டிலே தளபதி மு க ஸ்டாலின் அமைந்த அவர் தலைமையில் அமைந்த ஆட்சி தான். அண்ணா காலத்திலே கூட கிடையாது, கலைஞர் காலத்திலே கூட கிடையாது. ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் 2019 ஏற்பட்ட அந்த கூட்டணியை இன்று வரை இன்டாக்டில் வைத்திருக்கிறார். ஆக கூட்டணி நன்றாக இருக்கிறது, மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஒன்றை சொல்கிறேன், இந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் 100க்கு 95 பேர் உதயசூரியனுக்குத்தான் வாக்களித்தார்கள் என்பதை நான் கண்ணாலே பார்த்தேன். ஆக பெண்கள் மனம் மாறிவிட்டால் அதுக்கு பிறகு அவ்வளோ சீக்கிரமாக அகற்றிவிட முடியாது. காரணம், அந்த அளவுக்கு தலைவருடைய சாதனைகள் இன்றைக்கு தளபதியை அப்பா என்று அழைக்கக்கூடிய நிலைக்கு பெண்கள் தாய்மார்கள் வந்து விட்டார்கள் என்றால் அது என்ன காரணம்? இந்த பட்ஜெட்டில் எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் பேசி சொன்னால் பின்னாடி பேசியிருக்கிற வேலு குறிப்பிடுவார். என்னை ரொம்ப கவர்ந்தது ஒன்றே ஒன்றுதான். அதாவது தாய் தந்தை 2 பேர் இல்லாத குழந்தைகளை இதுவரையில் யாரா சிந்திச்சிருக்கோமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த கொரோனா நேரத்தில் தாயையும் தந்தையும் இழந்து 5 வயது, 6 வயது, 7 வயது குழந்தைகள் எல்லாம் அனாதை விடுதிகளில் படித்துக் கொண்டிருக்கிறது. தகப்பன் செத்து விட்டால் கூட தாய் எப்படியாவது வீட்டு வேலையாவது செய்து அந்த பிள்ளையை கரையேற்றிவிடும். ஆனால் தாயும் தந்தையும் மறைந்து விட்டால் அந்த குழந்தையினுடைய நிலை என்ன என்பதை இதுவரையிலே யாரும் சிந்திக்காத ஒன்றை சிந்தித்த ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் தான். தமிழ்நாடு பூராவிலும் ஒரு கணக்கெடுக்க சொல்லி எத்தனை குழந்தைகள் அப்படி தாயும் தந்தையும் இழந்து அநாதை விடுதியிலே படித்துக் கொண்டிருக்கிறது என்று கணக்கெடுக்க சொல்லி தமிழ்நாடு பூராவிலும் 50,000 குழந்தைகள் தாய் தந்தை இல்லாமல், யார் தந்தை யார் தாய் என்று தெரியாமல் அநாதை விடுதியிலே படித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இனிமேல் தந்தையும் தாயும் நானே என்று சொல்லி மாதம் 2000 ரூபாய் அறிவித்திருக்கிறார். 18 வயது வரை அது படித்து மேஜர் ஆகிற வரல அந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அதனால் பலன்படுகிறவர்கள், நான் இன்னொரு படி வெளியே செல்கிறேன், அதை படித்து விட்டு வெளியே வருகிற குழந்தைகள் தன்னுடைய இனிஷியலையே ஸ்டாலின் என்று போடுவதற்கு கூட தயங்க மாட்டார்கள். காரணம், யார் யார் 2000 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கிறோம் இந்த காலத்தில்? பெத்த பிள்ளைக்கே சோறு போடாத, பெத்த பிள்ளைக்கே சோறு போடாதவங்களாம் இந்த நாட்டில் இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகளை பார்த்து, அது மட்டுமல்ல, அவரே மாதா மாதம் அந்த குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் செய்யப்படுது என்று ரிவ்யூ பண்றார். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இது போன்ற நாம் சாதித்திருக்கிற சாதனைகள் நிச்சயமாக இந்த ஆட்சி தொடரும். நடைபெற இருக்கிற 2026 தேர்தலில் மீண்டும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையும் முதலமைச்சராக வருவார். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமையும். கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் இங்கே உறுதிமொழி எடுத்துக்கொண்டதைப் போல வைராகியத்தோடு பணியாற்றிட வேண்டும் என்று அவருடைய பிறந்தநாள் விழாவிலே என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய வேலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.